Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jasmine's Beauty Land channel. இன்னைக்கும் நம்ம nits and lice treatment பண்ண வந்திருக்கோம். எந்த இடம்னா சென்னை வியாசர்பாடி வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு.
அங்கங்க நெறைய இருந்துச்சு. ரொம்ப டவுட்ஃபுல்லா இருந்தது. லைக் சரியாகுமா?
நாங்க வ- நாங்க வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க எங்க கிட்ட.
ஆகாதான்ட்டு.
நம்பிக்கை இருந்துச்சா மேம் உங்களுக்கு?
இல்ல. ஆமா.
அதனால எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல மேம், வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்னு.
ம்.
ஆக்சுவலா நான் கேட்கறதோட நீங்க கேக்குறது நல்லா இருக்கும்.
ம். ஆ கரெக்ட் தான். லைக் என்ன ஒரு one one year to one and half years எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு.
Okay.
Like வந்துட்டு எந்த ஹேர் ஸ்டைலுமே பண்ண முடியாது. இப்ப I am completely satisfied. Thank you so much ma'am.
Hi hello friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Jasmine's Beauty Land channel. இன்னைக்கும் நம்ம nits and lice treatment பண்ண வந்திருக்கோம். எந்த இடம்னா சென்னை வியாசர்பாடி வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம் உங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ராப்ளம் இருக்கு. ஹாய் மேம், உங்க நேம் என்ன?
சாரா.
சாரா. ரொம்ப யோசிக்கிறீங்க, பயந்துட்டு இருக்கீங்களா? பயப்படாதீங்க, உங்க ப்ராப்ளம் கண்டிப்பா சரியாயிடும். இப்போ உங்களுக்கு வந்து பிஃபோர் வீடியோ நான் காமிக்கிறேன்.
ம்.
அதுக்கப்புறம் உங்க ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க ஆஃப்டர் வீடியோ பாப்பீங்க. அப்ப இப்ப எந்த அளவுக்கு பயப்படுறீங்களோ அதை விட டபுள் மடங்கு நீங்க ஹாப்பியா இருப்பீங்க.
ஓகே.
ஓகேவா? okay.
Okay ma'am.
இது எந்த இடத்துல இருக்குன்னு சொல்றீங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
சாரா.
சாரா. ஓகே மேம், இடத்த சொல்றீங்களா? ஓகே ஓகே.
வேசார்படில இருக்கு.
என்ன பண்றீங்க நீங்க?
நான் வந்து எம்காம் மேம். M Com முடிச்சிருக்கேன்.
ma'am ரொம்ப நர்வஸ் ஆயிடுறீங்க, எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகேவா? உங்களுக்கு கிளியர் ஆகும்.
Okay ma'am. Okay.
நீங்க தயங்காம நீங்க உண்மையதான் சொல்ல போறீங்க.
ம்.
சோ பயப்படாம சொல்லுங்க. ஓகேவா? இப்ப இவங்க தலையில நான் வாடுறேன். ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிருக்கீங்க, நிக் nits and lice problem
Past one one and half years அந்த மாதிரி.
one and half years. இதுக்காக நீங்க என்னென்ன ரெமெடி யூஸ் பண்ணிருப்பீங்க?
ரெமடினா லைக் நீம்லாம் வச்சுட்டு ஹேர் பேக் பண்றது. அதுக்கப்புறமா மெடிக்கல் ஷாப்ல வந்துட்டு இந்த லோஷன்ஸ்லாம் இருக்கும்ல. ஸோ அதற்கு லோஷன்ஸ்லாம் இருக்கும்ல, அதெல்லாம் ட்ரை பண்ணேன்.
ஆமா ஆமா. அதனால உங்களுக்கு சாரி
ஆனா போகல. லைக் அப் லைக் போல. அதுக்கப்புறமேட்டு ஹீர்லாம் வந்து இழுக்கிறவங்க வந்து இழுத்து பாதி முடி தான் போயிடுச்சு.
ஈர் ஆல்ரெடி உங்களுக்கு இழுத்துருக்காங்க.
ஆ எடுத்தாங்க. பட் ஆனா வந்துட்டு வரல. லைக் எப்படி சொல்றதுன்னா, ஹேர் ஃபால் தான் ரொம்ப அதிகமாச்சு.
ஓகே ஓகே. அது யார் மூலமா இந்த இந்த ட்ரீட்மெண்ட் எல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க?
நான் நார்மலா YouTubeல சர்ச் பண்ணும்போது பார்த்தேன். ஸோ சஜஷன்ல ஃபர்ஸ்ட் உங்க வீடியோ பார்த்த உடனே ஓகே கால் பண்ணேன்.
ஓகே. இதுக்கு முன்னாடி நீங்க யூஸ் பண்ணேன்னு சொன்னீங்கல்ல ரெமெடிஸ், ஐ மீன் அந்த கெமி அந்த இது மருந்தெல்லாம், அதனால உங்களுக்கு சுத்தமா கிளியர் ஆகல.
ம். ஆஹா இல்ல. ஆகல.
இச்சிங் அது மாதிரி இரிட்டேஷன் அந்த மாதிரி ஏதாவது இந்த இந்த ப்ராப்ளத்தினால இருந்திருக்கா உங்களுக்கு?
இச்சிங் இருக்கும்.
ம்.
ஆ வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல. இதனால உங்களோட பர்சனல் லைஃப்ல அது மாதிரி ஸ்டடீஸ்ல ஒர்க் டைம்ல ஏதாவது ப்ரெஷர் ஃபீல் பண்ணிருக்கீங்களா நீங்க?
ம். ஆமா. வெளில போனா லைக் நம்ம நினைச்சு இப்போ வாரணும் அப்படின்னா அது மேலேயே வந்து லைக் அப்படியே ஷோ ஆகும். ஸோ அப்போ வந்துட்டு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளா இருக்கும்.
ஆ
ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கும் அந்த டைமிங்லாம்.
ஓகே ஓகே. புரியல.
அந்த டைம்ல ரொம்ப எம்பாரஸ்டா ஃபீல் ஆகும்.
Okay okay.
So அதனால ரொம்பலாம் வந்துட்டு எதுவுமே பண்ண முடியாது.
இதனால உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ஸ்ல ஏதாவது நீங்க அவங்க உங்களை அவாய்ட் பண்ற மாதிரி?
ம். ஆஹா, அப்படிலாம் இல்ல. சொல்லுவாங்க லைக் என்ன இப்படி இருக்கு அப்படின்ட்டு.
Okay okay. Use பண்ணேன்னு சொன்னீங்கல்ல, அதனால உங்களுக்கு சைடு எஃபெக்ட் அந்த மாதிரி ஏதாவது?
ஆ அதான் ஹேர் ஃபால் வந்துட்டு ரொம்ப அதிகமா ஆ அதிகமாக ஆரம்பிச்சு.
ரொம்ப ஹேர் ஃபால் தான் இருந்துச்சு. ஓகே ஓகே. எவ்வளவு நாளா யூஸ் பண்ணிருக்கீங்க அது?
ஒரு one or two months use பண்ணேன். பட் ஆனா ரிசல்ட் கிடைக்கல அப்படின்ட்டு.
இப்போ ஒரு வீடியோ பாத்தீங்க. அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்துட்டு வந்து ரெண்டு சைடு என்ன டிஃபரன்ஸ் வந்து ட்ரீட்மெண்ட் முடிச்சு பேக் ரெண்டு சைடுமே இப்போ ஒரே மாதிரி இருக்கா? ஸ்டார்டிங் வீடியோ பார்த்துருக்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சுக்கோ இவங்களுக்கு எப்படி இருந்துச்சு. நம்ம ஆக்சுவலா ஹேர் ஹேர் வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு சிலருக்கு வந்து நெக் லைஸோ nits ஓ இருக்கு கிளியரா தெரியும். பட் இவங்களுக்கு ஸ்டார்டிங்லயே அது தெரிஞ்சிருந்துச்சு எந்த அளவுக்கு இருந்துச்சுன்னு. பார்க்காதவங்க வீடியோ ஃபர்ஸ்ட்ல போய் பார்ப்போம், கிளியரா தெரியும் உங்களுக்கு. இப்போ பாருங்க, உங்க ஹேர்ல அந்த தெரிஞ்ச இடத்துல இப்ப ஏதாவது இருக்கா, ஒரு nits ஓ இல்ல லைஸோ இருக்கான்னு பாருங்க. இவங்களே எங்ககிட்ட ஸ்டார்டிங் சொல்லியிருந்தாங்க. என்ன மேம் சொல்லிருந்தீங்க நீங்க?
ஆமா, அங்கங்க நிறைய இருந்துச்சு. ரொம்ப டவுட்ஃபுல்லா இருந்தது. லைக் சரியாகுமா ஆகாதான்ட்டு.
நாங்க நாங்க வருவோமா வரமாட்டோமா அப்படின்னு கேட்டிருந்தாங்க எங்க கிட்ட.
ம்.
எங்களுக்கு இதை கிளியர் பண்ண எப்படி அட்வான்ஸ் போட சொல்லும் போது நம்பிக்கையே இல்லை அவங்களுக்கு எங்க மேல.
ம்.
நம்பிக்கை இருந்துச்சா மேம் உங்களுக்கு?
இல்ல.
எங்களுக்கு அட்வான்ஸ் போடும்போது சுத்தமா உங்களுக்கு நம்பிக்கை இல்லை. அது எங்களுக்கு தெரியாது, இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும். உங்க மேல எனக்கு சுத்தமா நம்பிக்கை இல்ல மேம், வருவீங்களா வரமாட்டீங்களா அப்படின்னு.
ஆமா. ம்.
ஆக்சுவலா அப்படி நிறைய பேர் ஏமாத்துறவங்க இருக்கிறாங்க.
ம்.
அதனால அவங்களையும் நான் ஒண்ணும் சொல்லல.
ம். ம்.
பட் ரிசல்ட் அவங்க ஃபுல்லா பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்ப சந்தோஷம் தான் அவங்களுக்கு.
ம்.
அவங்க ஹேர்ல எந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் இருந்துச்சோ அது டோட்டலா கிளியர் ஆயிடுச்சு. ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸா இவங்க இந்த பிரச்சனையை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. பட் ஒரு போனி ஒரு சாரி ஒரு ஹேர் ஸ்டைல் எதுவுமே அவங்களால பண்ண முடியல. அந்த அளவுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. நான் பேசுறதோட நீங்க பேசுறது நல்லா இருக்கும்.
ஆ கரெக்ட் தான். லைக் என்ன ஒரு one one year to one and half years எனக்கு இந்த ப்ராப்ளம் இருந்துச்சு.
ஓகே,
லைக் வந்துட்டு எந்த ஹேர் ஸ்டைலுமே பண்ண முடியாது. கொஞ்சம் ரொம்ப எம்பாரசிங்கா இருக்கும் வெளியில போயிட்டு ஃபேஸ் பண்ணவே. பட் இப்போ I'm completely satisfied. Thank you so much.
எதிர்பார்த்தீங்களா இந்த அளவுக்கு ரிசல்ட் உங்களுக்கு இருக்கும்?
இல்ல இல்ல, ஆஹா எதிர்பார்க்க நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
இப்போ என்ன பண்றீங்க.
Thank you so much.
உங்க ட்ரெஸ்ஸிங்ஸை நல்லபடியா நீங்க என்ஜாய் பண்ணுங்க.
Thank you.
உங்களுக்கு இருந்த ப்ராப்ளத்தை நாங்க சால்வ் பண்ணிட்டோம். இத மாதிரி ப்ராப்ளம்ஸ் இருக்கிறவங்க தயங்காம கால் பண்ணுங்க. டவுட் இல்லாம நீங்க எனக்கு கால் பண்ணலாம். தமிழ்நாட்டுல எங்க இருந்தாலுமே கண்டிப்பா நான் உங்க வீட்டுக்கு வந்து உங்களோட விருப்பத்தோட கண்டிப்பா இந்த சர்வீஸ் நான் பண்ணி தருவேன். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு இதுல வந்து ரிசல்ட் கிடைக்கும். நீங்க கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி இந்த ப்ராப்ளம் எந்த அளவுக்கு இருக்குன்னு எனக்கு நீங்க ஒரு வீடியோ சென்ட் பண்ணீங்கன்னா நாங்க உங்க வீட்டுக்கே வந்து இந்த ப்ராப்ளத்தை கிளியர் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you. அது மாதிரி கிறிஸ்மஸ் அண்ட் new இயருக்காக நம்ம சேனல்ல ஆஃபர் போட்டிருக்கோம். என்னென்ன ஆஃபர் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்க. அதுவும் உங்களுக்கு யூஸா இருக்கும், நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்ல, நாங்க அந்த ஆஃபர் இதுல இருந்தே ஸ்டார்ட் பண்றோம். இவங்களும் எங்க கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறதுக்காக அந்த கிறிஸ்மஸ் கிஃப்ட் இவங்களுக்கும் நாங்க இன்னைக்கு தர போறோம். இது இது மாதிரி அடுத்தடுத்து நீங்களும் எங்க கிட்ட புக் பண்ணி இந்த ஃபோர் டேஸ் சிக்ஸ் டேஸ் உள்ள ட்ரீட்மெண்ட்டை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கிஃப்ட் வரும்.
Thank you so much ma'am.
Okay,
Thank you.
happy Christmas.
Merry Christmas ma'am.
Merry Christmas.